Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே அடிக்கடி தேவைப்படக்கூடிய ரெண்டு வேர்பு வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாங்க, வந்துட்டு போங்க, போயிட்டு பாருங்கள், இந்த மாதிரியான சென்டென்சஸ் தான். ஸோ பேச்சு வழக்கில் நமக்கு அடிக்கடி தேவைப்படும். இந்த மாதிரியான சென்டென்சஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ யாரையாவது கூப்பிட்றதுக்கு, ஸோ வந்து சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு நம்ம சொல்லி கூப்பிடுவோம் இல்லையா, அதுக்கு ஆக்கர் காயியே. ஸோ இந்த மாதிரி ரெண்டு வர்பு வரும்பொழுது ஃபஸ்ட்டு வேர்பு, அதாவது ரூட் வேர்பு கூட கர் சேர்க்கணும், இல்லைனா கே சேர்க்கணும். ஆக்கர் காயியே. ஸோ சாப்பிடு அப்படின்னா நமக்கு காவோ அப்படின்றது தெரியும், அதோட ரெஸ்பெக்ட் ஃபார்ம் தான் காயியே. ஆக்கர் காயியே இல்லை ஆக்கே காயியே. ஸோ கர் இல்லை கே சேர்க்கலாம். ஆக்கர் காயியே. சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காக்கர் ஜாயியே, காக்கர் ஜாயியே. காவோ அப்படின்னா சாப்பிடு அப்படின்றத பார்த்தோம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு வேர்பு கூட கர் சேர்க்குறோம். காக்கர் போங்க அப்படின்னா ஜாயியே. அடுத்தது தண்ணி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பானி பீக்கர் ஜாயியே. பியோ அப்படின்னா குடிங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறத வச்சு நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா நம்ம வேர்பு இங்கே வந்து ரொம்பவே முக்கியம், பேசிக்கான வேர்ப்ஸ். ஸோ நம்மளோட 20 days spoken Hindi class அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் வேர்பு, அதாவது ஒரு வேர்பு எடுத்துக்கிட்டு அதுலேருந்து எப்படி நிறைய சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றத ஒவ்வொரு டென்ஸ்லேயும் தனித்தனியாக டெய்லி யூசேஜ் சென்டென்சஸ் வச்சு அப்லோட் பண்ணியிருப்பேன். நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டை ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி டோட்டலாக ஒன்றுமே தெரியாதவங்க கூட லிட்டரலாக ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட நம்ம வந்து ஈஸியாக பேசி கற்றுக்க முடியும். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். பானி பீக்கர் ஜாயியே. போய் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜாவோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஜாக்கர் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சோயியே, ஜாக்கர் சோயியே. எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு லேக்கர் ஆயியே. ஸோ எடு அப்படின்னா வந்து லே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லேலோ அப்படின்னு சொல்லுவோம், எடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு லேக்கர் ஆயியே, வாங்க அப்படின்றதுக்கு ஆயியே. போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, போன்னு சொல்கிறதுக்கு ஜாவோ. ஸோ ஜாக்கர் பாருங்க அப்படின்னா தேக்கோ. ஸோ ரெஸ்பெக்ட் ஃபார்ம் தேக்கியே, ஜாக்கர் தேக்கியே. வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கரீத்கர் ஆயியே. ஸோ கரீதோ அப்படின்னா வாங்குங்க, கரீத்கர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா ஆயியே. உட்காந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பைட்கர் பாத் கரியே. ஸோ பாத் கரோ அப்படின்னா பேசு. ஸோ பாத் கரியேன்னு சொல்லலாம். பாத் கீஜியே, கீஜியே அப்படின்றது கரோவுக்கான ரெஸ்பெக்ட் ஃபார்மு, அது நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவாங்க. பைட்டோ அப்படின்னா உட்காரு. ஸோ பைட்கர் பாத் கரியே, பாத் கீஜியே அப்படின்றத சொல்லணும். அடுத்தது எழுந்து போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ எழுந்துறதுக்கு வந்து உட்டோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உட்கர் ஜாயியே, போங்க அப்படின்னா ஜாயியே. ஸோ உட்கர் ஜாயியே.
அடுத்தது செஞ்சு காட்டுங்க. ஸோ ஏதாவது ஒன்று நம்மளை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அது நமக்கு புரியல அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் செஞ்சு காமிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு கர்கே திக்காயியே. ஸோ கரோ அப்படின்னா செய். ஸோ கர்கே, கர்கர் அப்படின்றது வந்து சொல்கிறதுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா ஃபஸ்ட் வேர்பு கூட நம்ம கர் சேர்த்து இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். கர் சேர்க்கலாம், கே சேர்க்கலாம். ஸோ இங்கே நம்ம வந்து கர்கே, ஸோ செய்யறது, செய் அப்படின்னா கரோ, கர்கே திக்காயியே காட்டுங்க அப்படின்னா வந்து திக்காயியே. தேக்கோ அப்படின்னா பாரு, திக்காவோ அப்படின்னா காட்டு அப்படின்றது அர்த்தம். ஸோ அதோட ரெஸ்பெக்ட் ஃபார்ம் தான் திக்காயியே. அடுத்தது கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பூச்கர் பத்தாயியே. ஸோ பூச்சோ அப்படின்னா வந்து கேளு அப்படின்றது அர்த்தம். ஸோ பூச்கர் கேட்டு சொல்லுங்க அப்படின்னா பத்தாவோ, பத்தாயியே, பூச்கர் பத்தாயியே. பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தேக்கர் பத்தாயியே. பாருங்க அப்படின்னா தேக்கோ, சொல்லுங்க அப்படின்னா பத்தாவோ. ஸோ பேசுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பாத் கரோ, பத்தாவோ, எது வேணாலும் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி தான் இது. தேக்கர் பத்தாயியே. கவனித்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் சொல்கிறத நல்லா கவனித்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கவனிங்க அப்படின்னா சுனோ. ஸோ சுன்கர், ஃபஸ்ட் வேர்ப் சுன், அது கூட கர் சேர்த்தா சுன்கர். சமஜியே அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க அப்படின்றது அர்த்தம். கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ எனக்கு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கொடு அப்படின்னா தேதோ. ஸோ அதோட ரெஸ்பெக்ட் ஃபார்ம் தான் வந்து தேஜி, தே, தேஜியே அப்படின்னு சொல்லுவோம். இங்கே நம்ம ஃபஸ்ட் வேர்பு கூட கர் சேர்ப்போம், அதனால் தேக்கர் ஜாயியே அப்படின்னா போங்க அப்படின்றது அர்த்தம். திறந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கோலோ அப்படின்னா திர அப்படின்றது அர்த்தம். ஸோ கோல் அப்படின்றது தான் ரூட் வேர்பு. கோல்கர் திக்காயியே. திறந்து காட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன வரும்? அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். திறந்து காட்டுங்க, திறந்து பாருங்க அப்படின்னா வந்து கோல்கர் திக்காயியே, தேக்கியே, சாரி தேக்கியே. மூடி வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பந்த் கர்கே ரக்கியே. ஸோ மூடு அப்படின்னா பந்த் கரோ, தெர அப்படின்னா கோலோ, மூடு அப்படின்னா பந்த் கரோ. ஸோ பந்த் கர்கே, கர் வந்ததுன்னா அது கூட இன்னொரு கர் சேர்க்கறதுக்கு பதிலாக கே சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். பந்த் கர்கே ரக்கியே அப்படின்னா வைங்க. எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து லிக்கர் தீஜியே. ஸோ லிக்கோ அப்படின்னா எழுதுங்க, லிக்கர் தீஜியே அப்படின்னா கொடுங்க அப்படின்றது அர்த்தம். நெக்ஸ்ட்டு எழுதி பாருங்க அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம் ஹிந்தியில் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யோசித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு யோசி அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம்? சோச்சோ. ஸோ கவனி அப்படின்னா சுனோ, யோசி அப்படின்னா சோச்சோ. ஸோ சோச்கர் சொல்லுங்க அப்படின்னா பத்தாயியே. யோசித்து பேசுங்க அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? பேசுங்க அப்படின்னா பாத் கரோ. ஸோ யோசிச்சு அப்படின்னா சோச்கர். ஸோ சோச்கர் பாத் கரோ, அதோட ரெஸ்பெக்ட் ஃபார்ம் சோச்கர் பாத் கீஜியே, பாத் கரியே அப்படின்றத சொல்லணும். கூப்பிட்டு கேளுங்க. ஸோ அவனை கூப்பிட்டு கேளுங்க என்னென்னு அந்த மாதிரிலாம் சொல்லும்பொழுது ஸோ கூப்பிடணும், அப்புறமா கேட்கணும். கூப்பிடு அப்படின்னா புலாவோ. ஸோ புலாக்கர், ஃபஸ்ட்டு வேர்பு கூட கர் கர் சேர்க்கணும். ஸோ புலாக்கர் கேளுங்க அப்படின்னா பூச்சியே.
வேலையை முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ வேலை அப்படின்னா காம். காம் கதம் கற்கே ஜாயியே. கதம் கற்கே ஜாயியே அப்படின்னா முடிச்சுட்டு போங்க அப்படின்றது அர்த்தம். குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹாக்கர் ஆயியே. குளிங்க அப்படின்னா நஹாவோ. ஸோ ஃபர்ஸ்ட் வேர்ப் நஹாக்கர், குளிச்சுட்டு வாங்க அப்படின்னா ஆயியே. குளிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹாக்கர் ஜாயியே. குளிச்சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹாக்கர் காயியே. நடந்து வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ பைக்கில் வராதிங்க, நடந்து வாங்க. ஸோ நட அப்படின்னா சலோ. ஸோ சல்கர் ஆயியே, வாங்க அப்படின்னா வந்து ஆயியே. நடந்து போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சல்கர் ஜாயியே. வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது காத்திருந்து பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் இருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்தசார் கர்கே தேக்கியே. இந்தசார் கரோ அப்படின்னா வந்து வெயிட் பண்ணு அப்படின்றது அர்த்தம். வெயிட் பண்ணி பாருங்கள், இந்தசார் கர்கே தேக்கியே. அடுத்தது வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஏதோ ஒரு பொருளை வந்து நீங்களே வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை வாங்கி சாப்பிடுங்க, இதை வாங்கி சாப்பிடுங்க. ஸோ வாங்க அப்படின்னா கரீதோ. ஸோ கரீத்கர் காயியே, வாங்கி பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ காசு கொடுத்து அதை வாங்கி எப்படி பார்க்கறது அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு கரீதுக்கர் பாருங்க அப்படின்னா தேக்கோ, கரீதுக்கர் தேக்கியே. வாங்கி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கரீதுக்கர் திக்காயியே. ஸோ தேக்கியே திக்காயியே ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் புரியணும். பாருங்க காட்டுங்க அப்படின்றது. சுத்தம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சாஃப் கர்கே ரக்கோ. ஸோ ரெஸ்பெக்ட் ஃபார்ம் வந்து ரக்கியே. சாஃப் கரோ அப்படின்னா சுத்தம் பண்ணு. ஸோ கரோ அப்படின்னாலே வந்து கற்கர் சொல்கிறதுக்கு பதிலாக கற்கே சொல்லணும். சாஃப் கர்கே ரக்கியே. போய் வெளியே போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, வெளியே போய் விளையாடுங்க அப்படின்னா வந்து ஸோ பாகர் அப்படின்னா வெளியில், ஜாக்கர் கேலியே, கேலோ அப்படின்னா விளையாடுங்க, கேலியே அப்படின்றது ரெஸ்பெக்ட் ஃபார்ம். ஸோ கேலோ அப்படின்றது தான் ரூட் வேர்பு, கேல் கேலுன்றது ரூட் வேர்பு. ஸோ ஜாக்கர் கேலியே. சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ சமையலுக்கு வந்து பனாவோ அப்படின்ற வேர்பும் யூஸ் பண்ணுவாங்க, பக்காவோ அப்படின்றதும் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ பக்காக்கர் சாப்பிடுங்க அப்படின்னா காயியே, இல்லை பனாக்கர் காயியே அப்படின்றத ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். தள்ளி போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹட்டோ அப்படின்னா தள்ளுங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ ஹட்கர் போங்க அப்படின்னா ஜாயியே, ஹட்கர் ஜாயியே. அனுப்பி வைங்க, பேச்சோ அப்படின்னா அனுப்புங்க. ஸோ பேச்கர் ரக்கியே, வைங்க அப்படின்னா ரக்கிங்க. ஸோ பேச்கர் ரக்கியே. கையை கழுவிட்டு சாப்பிடுங்க. ஸோ கழுவுறதுக்கு வந்து தோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பர்தன் தோ அப்படின்னா வந்து பாத்திரத்தை வாஷ் பண்ணுங்க. பர்தன் அப்படின்னா பாத்திரம். ஸோ பாத்திரத்தை வாஷ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு பர்தன் தோ. அதே போல் ஹாத் தோக்கர். ஸோ தோ கூட கர் சேர்க்கணும். ஸோ தோக்கர் அப்படின்னா கழுவிட்டு, கை அப்படின்னா ஹாத்து, ஹாத் தோக்கர் காயியே. போட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு, ஏதாவது ஒரு கம்மல், ஜுவல்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதாவது அதை வியர் பண்ணி பாருங்கள் அப்படின்ற அர்த்தத்தில் சொல்கிறதுக்கு. ஸோ பெஹனோ அப்படின்னா வியர் பண்ணுறது, போட்டுக்கிறது. ஸோ பெஹன்கர் தேக்கியே, பாருங்க அப்படின்னா தேக்கோ. ஸோ தேக்கியே, பெஹன்கர் தேக்கியே. போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ எங்கே எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு காமிங்க, இந்த கம்மலை போட்டு காமிங்க, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து பெஹன்கர் திக்காயியே, காட்டுங்க அப்படின்னா திக்காயியே. எடுத்து வைங்க, லேக்கர் ரக்கியே. ஸோ எடுத்து வைங்க. எடுக்கிறதுனா வந்து லேலோ அப்படின்றத பார்த்தோம். லேக்கர் ரக்கியே வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரக்கியே. ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸுமே வந்து நிறைய இடங்கள்ல ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரியான குட்டி குட்டி ஃப்ரேசஸ் மாதிரி தான் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.